மக்களுடைய கருத்தும் இன்றைக்கு கையாலாகாத திமுக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கருத்துக்களை வலியுறுத்தி தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பல்வேறு உதாரணங்களை எல்லாம் இங்கே எடுத்து கூறினார்கள். இன்றைக்கு நிகழ்ச்சி இங்கே கண்டன ஆர்ப்பாட்டமாக நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சி கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் அருந்தி இன்றைக்கு காலை நிலவரப்படி 62 பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். சேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் அந்த மருத்துவமனைகள், பாண்டிச்சேரியில் உள்ள ஜிப்மர் மருத்துவமனை, மொத்தமாக இன்னும் 152 பேர் அங்கே மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு அந்த 62 பேர் மரணமடைந்தது குறித்து இன்றைக்கு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் தருமபுரி மாவட்ட கழகத்தின் சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். பார்க்க வேண்டும். ஒவ்வொருவருடைய கருத்தும் என்ன பரிமாற்றம் செய்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கே எனக்கு முன்னாலே பேசியவர்களெல்லாம் சுட்டி காட்டினார்கள். இந்த நிகழ்வு நடைபெற காரணமாக இருந்தது இன்றைக்கு ஆளுகின்ற திமுக அரசு தான் என்று ஆணித்தரமாக என்னால் சொல்ல முடியும். காரணம் என்னவென்றால் 29/3 நம்முடைய 2024 அன்றைக்கு கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடுகிறது கள்ளக்குறிச்சி நகரிலே என்று சொல்லி அதை பற்றி விவாதிக்க வேண்டும் என்று சபாநாயகரிடம் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுக்கின்றார். அந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளாமலே காலம் தாழ்த்தியவர் தான் சட்டமன்றத்திலே சபாநாயகராக இருக்கக்கூடியவர் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்றைக்கு அதை எடுத்திருந்தால் எந்த வகையிலே எப்படியெல்லாம் கள்ளச்சாராயங்கள் விற்கப்படுகிறது என்பதை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் தெளிவாக எடுத்து கூறியிருப்பார். அதன் அடிப்படையிலேயாவது அந்த ஆளுகின்ற அரசும் காவல்துறையும் சார்ந்தவர்கள் அதை கட்டுப்படுத்தியிருக்கலாம். இன்றைக்கு அவருடைய கவனக்குறைவு காரணமாக தான் இன்றைக்கு 62 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த 62 குடும்பத்தை சார்ந்தவர்கள் இன்னும் 152 பேர் இப்பொழுதோ எப்பொழுதோ என்ற நிலை உருவாகியிருக்கிறது. அது மட்டுமல்ல, அங்கே மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் ஒரு வாரத்திற்கு முன்பாக தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு நம்முடைய இயக்கத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் கள்ளச்சாராயம் விற்கப்படுகின்ற இடம் எங்கே என்பதையெல்லாம் சொல்லியிருக்கின்றார். இன்றைக்கு கள்ளக்குறிச்சி ஹார்ட் ஆஃப் the down என்று சொல்வார்களே, அது போல மைய பகுதியில் அருகாமையிலே காவல்துறை, அதே போல நீதிமன்றம், அதே போல அங்கே அருகாமையிலே பேருந்து நிலையம், இப்படி தாலுகா அலுவலகம், இப்படி பல்வேறு வகையான அரசு முக்கிய அலுவலகம் எல்லாம் இருக்கக்கூடிய இடத்திலே கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதன் பிறகு இந்த நிகழ்வு நடைபெறுகிறது 19/6/2024 அன்றைக்கு. அதற்கு ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக அதே மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நேரிலே சென்று இந்த தகவலையும் பரிமாற்றம் செய்திருக்கிறார் நம்முடைய இயக்கத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர். ஆக இது 3 வகையான கவனத்தை அவர்கள் கொண்டு செல்கின்ற பொழுதும் அவர்கள் கண்டு கொள்ளாத காரணத்தினால்தான் இது போன்ற நிகழ்வு நடந்தது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அண்ணன் பேசும்போது சொன்னார்கள், எதிர்கட்சி எல்லாம் இன்றைக்கு வாய்மூடி இருக்கிறார்கள் என்று. வாய்மூடி மட்டுமல்ல, முத்தரசன் பேசுகிறார். என்ன பேசுகிறார்?
டிஜிபி அவர்களுக்கும் முதலமைச்சருக்கும் இது தெரிந்திருந்தால் உடனடியாக இதை தடுப்பதற்குண்டான நடவடிக்கையை மேற்கொண்டிருப்பார்கள் என்று பத்திரிகை தொலைக்காட்சியில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அவர் பேட்டியை. ஆக டிஜிபிக்கும் முதலமைச்சருக்கும் எல்லா தகவலும் கொடுக்கறதுக்கு வந்து உளவுத்துறை இருக்குது. அந்த உளவுத்துறை என்னாச்சு, செயலிழந்து போட்டதா? இல்ல காவல்துறை என்னாச்சு, செயலிழந்து விட்டதா? எனக்கு முன்னாலே பேசியவர்கள் சுட்டி காட்டியது போல 40 ஆண்டு காலமாக ஒரு பகுதியில் ஒரே ஒருவர் மூலமாகவே சாராயம், கள்ளச்சாராயம் காசப்பட்டு அங்கே கொண்டு வந்து விற்பனை செய்யப்படுகிறது என்று சொன்னார். அதை இரும்பு கரம் கொண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2011 ஆட்சி பொறுப்பேற்ற காலம் முதல் 10 ஆண்டு காலமாக நிறுத்தப்பட்டிருந்தது. ஆனால் நீங்கள் முன்னாலே பேசியவர்கள் சுட்டி காட்டினார்கள், விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய பகுதியிலே இருந்து கடந்த 2 ஆண்டுக்கு முன்பாக 23 நபர்கள் அன்றைக்கு உயிரிழந்தார்கள். அந்த 23 நபர்கள் சாவுக்கும் கள்ளச்சாராயம் தான் காரணம். ஆகவேதான் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அவர்கள் சட்டமன்றத்திலே பேசுகின்ற பொழுது, காவல்துறை மானிய கோரிக்கையிலே பேசுகின்ற பொழுது தெளிவாக எடுத்து சொன்னார், இது போன்ற நிகழ்வெல்லாம் இருக்கிறது, இதை நீங்கள் அடக்க வேண்டும் என்று, ஒடுக்க வேண்டும் என்று, இரும்பு கரம் கொண்டு இது போல கள்ளச்சாராயம் விற்பனை செய்கிறவர்களை அடக்க வேண்டும் என்று எடுத்து கூறினார்கள். அது செவடங்காது சங்கில் செவடங்காதிலே ஊதிய சங்கு போல ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் விட்டு விட்டார்கள் ஆளுகின்ற முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு. ஆகவே இப்படி முன்னெச்சரிக்கையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எடுத்து சொன்னாலும், அதை வலியுறுத்தி சொன்னாலும் அதை தடுக்கக்கூடிய தகுதி இல்லாதவர்கள் தான் இன்றைக்கு ஆளுகின்ற திமுக அரசு என்பதை இந்த நேரத்திலே கோடிட்டு காட்டி, அதுபோல இன்றைக்கு கடந்த 3 ஆண்டு காலத்திலே பார்த்தீங்கன்னா எல்லாம் என்னென்ன இருந்தார்கள் என்பதையும் வெட்ட வெளிச்சமாக நன்றாக தெரிந்தது. அதே போல இன்றைக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார். எதற்காக கேட்கின்றார்? அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய இடங்களிலும் சென்று இதை விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்றால் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று. ஆனால் அவர்கள் தான் சென்று விசாரிக்க முடியும் என்று. ஆனால் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? சிபிஐ விசாரணை தேவையில்லை என்கின்றார்கள். இவர் ஒரு பக்கம் அரசு சொல்லட்டும், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் ரெண்டு சம்பந்தப்பட்ட 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் பேட்டி கொடுத்தார்களே, அவர்கள் சொல்லுகிறார்கள் சிபிஐ விசாரணை தேவையில்லை என்று. காரணம் என்ன? அவர்கள் இன்றைக்கு அவர் மாட்டிக்கொள்வார்கள் என்ற பயத்தின் காரணமாக தான் சிபிஐ விசாரணை தேவையில்லை என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போல ஏற்கனவே சிபிசிஐடி விசாரணை ஒன்று போடப்பட்டது. எதுக்கு? செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு விழுப்புரம் மாவட்டத்தில் 20 பேர் உயிரிழந்ததுக்கு. இன்றைக்கு வரும் அது என்ன நிலை என்று யாருக்காச்சும் தெரியுமா? போட்டார்களே தவிர யாரு அந்த கள்ளசாராயம் காசுவதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் என்பதை கண்டுபிடிக்கவில்லை. ஆக இப்படி தொடர்ந்து இந்த அவல நிலை தமிழகத்திலே ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு முழு காரணம் இன்று ஆளுகின்ற திமுக அரசு தான். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்திலே அன்றைக்கு இது போன்ற நிகழ்வெல்லாம் எங்கும் இல்லை. அதற்காக ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியாக இருந்தார். அன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது என்ன செய்தார்? அவருடைய குடும்பத்தோடு கையிலே பதாகை ஏந்தி கொண்டு கருப்பு சட்டை போட்டுட்டு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒயின் ஷாப்பை பூரா மூடுவோம், நாங்கள் ஒயின் ஷாப்பை மூடுவோம்னு சொன்னாங்க, மூடினாங்களா? இல்ல. ஆனா அதே நேரத்தில் அவங்க குடும்பத்தோட நின்று இது எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இன்னைக்கு நாங்க என்ன சொல்றோம்னா, அந்த கள்ளச்சாராயத்தை கண்டுபிடித்திருந்தால் இன்றைக்கு பாதிக்கப்பட்ட கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள், 62 குடும்பத்தில் இருக்கின்றவர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் தடுத்திருக்கலாம். அதை தடுக்காததற்கு காரணம் என்ன? அதற்கு மேல் ஒரு படி சென்று சொல்ல வேண்டும் என்றால், இந்த சாவிற்கு காரணம் இன்றைக்கு அரசும் மாவட்ட ஆட்சித்தலைவர் என்றுதான் பச்சை வழியை வெட்ட வெளிச்சமாக சொல்லலாம். இந்த நிகழ்வு காலையில் 5:30 மணிக்கு நடைபெறுகிறது. கள்ளச்சாராயத்தை குடிக்கிறதுக்கு யார் காரணமாகறாங்க? அரசு. அரசுன்னா யாரு? மாவட்ட ஆட்சித்தலைவர். மாவட்ட ஆட்சித்தலைவர் இது மாதிரி பேட்டி கொடுன்னு சொன்னது யாரு? இன்றைக்கு ஆளுகின்ற திமுக அரசு. இதெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இப்படி பல்வேறு வகையிலே மக்கள் துரோக ஆட்சியாக தான் இன்றைக்கு அரசு செய்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து, விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மரணங்களுக்கு, கள்ளசாராய மரணங்களுக்கு நீதி வேண்டும். நிர்வாக திறனற்ற முதலமைச்சர் ஸ்டாலினை பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம், பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். மு.க. ஸ்டாலினே முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய், முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய். கள்ள சாராயத்தை ஒழித்திடு, காப்பாத்து, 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 தமிழக மக்களை காப்பாத்து, தமிழக மக்களை காப்பாத்திற்கு கள்ள சாராய சம்பவத்திற்கு நடவடிக்கை எடுத்து விட்டதாக, நடவடிக்கை எடுத்து விட்டதாக நாடகமாடும் விடியா அரசே, நாடகமாடும் விடியா அரசே, கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். உண்மை குற்றவாளிகளை கைது செய், உண்மை குற்றவாளிகளை கைது செய்.
விடியா திமுக ஆட்சியில், விடியா திமுக ஆட்சியில்.